ஃப்ரெண்ட்ஸ், வீட்டு வசதி துறையில் தான் வந்து பாருங்கள் ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வேலை கிடைச்ச போதும் உங்கள் லைஃபே வந்து செட்டில்டு தான். ஏன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி வந்து பார்த்தோன்னா எழுபதாயிரம் எண்பதாயிரம் கிட்டக்க வந்து இருக்கும். ஸோ சேலரி பேசிக் பே வந்து நாற்பதாயிரம் தான். உங்களுக்கு அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து உங்களுக்கு எக்கச்சக்கமாக சேலரி வந்து இருக்கும். Trainee Officer லெவலில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி பிடபிள்டிக்கெலாம் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் செவன்டீன்த் அக்டோபருக்குள்ளார நீங்கள் ஆன்லைன் மோடில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So housing and urban development கார்பரேஷனில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது வீட்டு வசதி துறையில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்திருக்கு. ஸோ இங்கேருந்து உங்களுக்கு Trainee Officer லெவலில் வந்து பாருங்கள் போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. எழுபத்தி ஒம்பது வேகன்சி வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள், அதில் வந்து உங்களுக்கு வந்து டெப்டி ஜென்ரல் மேனேஜர் லெவல், அதுக்கப்புறம் assistant general manager, senior manager இந்த மாதிரி லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் எல்லாமே ஆஃபீஸர் லெவலில் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், டெப்டி ஜென்ரல் மேனேஜருக்குலாம் எண்பதாயிரத்துலேருந்து ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் வரைக்கும் சேலரி வந்து வரும். ஸோ இதுக்கு வந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து இருக்கணும். அதே மாதிரி வந்து டெப்டி ஜென்ரல் மேனேஜர்லேயே இன்னொரு கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து சேம் அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து வந்து அசிஸ்டன்ட் ஜென்ரல் மேனேஜருக்குலாம் எழுபதாயிரத்துலேருந்து ரெண்டு லட்சம் வரைக்கும் சேலரி இருக்கும். நாற்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். சீனியர் மேனேஜருக்குலாம் அறுபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மாதிரி மேனேஜர் லெவலுக்குலாம் ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபினான்ஸ் டிசிப்ளினில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அதில் வந்து deputy general manager, so assistant general manager, senior மேனேஜருக்குலாம் வந்து போஸ்டிங்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதே மாதிரி ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட்டுக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. ஏஜ் லிமிட்டுமே வந்து உங்களுக்கு முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுன்னு வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Trainee Officer வந்து நான் சொன்ன சேலரி வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் பே தான். இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ்லாம் வந்து எக்கச்சக்கமாக வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. கம்யூனிட்டி வைஸாக வந்து பாருங்கள், அந்தந்த போஸ்ட் வைஸாக வந்து வேகன்சியுமே வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபினான்ஸ் கேட்டகரிலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் C A, C M A, M B A, P G diploma இந்த மாதிரி முடிச்சவங்களாம் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி வந்து ப்ராஜெக்ட்ஸ் கேட்டகரியில் அப்ளை பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் பேச்சுலர் டிகிரியில் வந்து பாருங்கள் நீங்கள் சிவிலோ எலக்ட்ரிக்கலோ இல்லைனா எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸோ மெக்கானிக்கலோ இந்த மாதிரி டிசிப்ளினில் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். லா கேட்டகரிக்கெலாம் நீங்கள் டிகிரியில் வந்து லா முடிச்சவங்க வந்து எலிஜிபிள். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ஹெச்ஆர் கேட்டகரிக்கெலாம் வந்து எம்பிஏ நீங்கள் ஹெச்ஆர்ஓ இல்லைனா டூ இயர்ஸ் பிஜிடி இந்த மாதிரி முடிச்சவங்க, இதிலே வந்து ஹெச்ஆர்எம் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிக்குமே வந்து பாருங்கள் நீங்கள் இன்ஜினியரிங்கில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ், ஐடி, ஸோ அதுக்கப்புறம் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிலே வந்து உங்களுக்கு நிறைய கேட்டகரி வந்து கொடுத்துருக்காங்க. எக்கனாமிக்ஸ் கேட்டகரிக்குமே போஸ்ட் கிராஜுவேட்டில் வந்து எக்கனாமிக்ஸோ பிஸ்னஸ் எக்கனாமிக்ஸோ முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு ஒரு கேட்டகரிக்கும் குவாலிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வேரி ஆகும். சேலரி வந்து பாருங்கள் மினிமம் பேசிக் பே தான் அந்த எண்பதாயிரம் எழுபதாயிரம் அறுபதாயிரம் கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ்லாம் உங்களுக்கு வந்து இருக்கும். உங்களுக்கு பர் ஆனமுக்குமே வந்து பாருங்கள் எவ்வளோ சேலரி வருங்கிறத இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், லேக்ஸ் கணக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு அலவன்ஸ் எல்லாம் சேர்த்தனாலே உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து கிடைக்கும் சேலரி பேசிக் பே இல்லாமல் அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து. இது இல்லாமல் மெடிக்கல் பெனிஃபிட்ஸ்லாம் வந்து இருக்குது. இந்தியன் நேஷனல்ஸாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான், அப்ளை பண்ணிக்கலாம். அதில் நான் கொடுத்துருக்க ஏஜ் லிமிட் இல்லாமல் எஸ்சி எஸ்டிலாம் வரீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் இருக்குது. முக்கியமாக வந்து பார்த்தோன்னா அந்த குவாலிஃபிகேஷன் மட்டும் வந்து பத்தாது, உங்கள்கிட்ட வந்து எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து இருக்கணும் அப்படிங்கிறத வந்து இங்கே கண்டிப்பாக கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். செலெக்ஷன் வந்து எப்படி இருக்க போகுதுன்னா, ஃபஸ்ட்டு உங்களோட வந்து உங்களை வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு வந்து இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த இன்டர்வியூ பேஸ் பண்ணி தான் வந்து பார்த்தோன்னா அடுத்து உங்களுக்கு வந்து சிபிடி எக்ஸாமே வந்து சொல்லியிருக்காங்க. அந்த சிபிடி எக்ஸாமுக்கான பேட்டர்னுமே வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டர்ன் படி தான் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்க போகுது. ஸோ அதே மாதிரி வந்து உங்களுக்கு எக்ஸாம் சென்டர் வந்து உங்களுக்கு வந்து நம்ம தமிழகத்தில் வந்து சென்னையில் உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஃபீஸுன்னு பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடிக்கெலாம் ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து you are E W S ஓபிசியாக இருந்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா ஃபீஸ் இருக்கும். ஒரு சில கேட்டகரிக்கெலாம் வந்து பார்த்தோன்னா ஆயிரம் ரூபாய் வந்து ஃபீஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. How to அப்ளைல வந்து பாருங்கள், இந்த hudco dot O R G dot in இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி அப்ளை பண்ணுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷனுமே இங்கே கொடுத்துருக்காங்க. இதை ஃபாலோ பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா லாஸ்ட் டேட் வந்து ஸோ செவன்டீன்த் அக்டோபருக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைன் மோடில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.